இவர்களால் லாபம், இவர்களுடைய வார்த்தைகளால் லாபம், இவர்களுடைய தொழில் மூலம் லாபம், பயணம் மூலம் லாபம், இது எல்லாமே இவர்களுக்கு ஏற்படும். இதை தவிர இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் லாபம், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இடம் வாடகைக்கு போகலை, பூர்வீகத்தில் இருந்த இடம் வரலை, எங்கள் அப்பாவுடைய ப்ராப்பர்ட்டி எனக்கு வரலை அப்படின்னெல்லாம் யாரெல்லாம் இது நாள் வரை வருத்தப்பட்டார்களோ, இந்த லாபத்தை வச்சு நான் இவ்வளவு கடனை அடைக்கணும், அதன் பிறகு இருக்கக்கூடிய அந்த அமௌண்ட்டை வச்சு நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், இல்லை ஒரு எக்யூப்மெண்ட் வாங்கணும், இல்லை ஒரு வெளிநாட்டு பயணத்துக்கு போகணும், அங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா அவ்வளவு பிரச்சனைகளில் சிம்மராசிக்காரர்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இது அவ்வளவுத்துக்குமே ஒரு தீர்வு இந்த டிசம்பர் மாதம் நான்கு கிரகங்கள் லாபஸ்தானத்தை பார்ப்பதனால் கண்டிப்பாக அவரவர் சூழ்நிலையை அனுசரித்து அதற்குண்டான லாபம் அப்படிங்கிறது அவர்களுக்கு வரும். அதனை பத்திரமாக அவர்கள் உபயோகிப்பது அவர்களின் கையில் தான் இருக்கிறது. தொழில் மூலமாக ஒரு நிகரற்ற இம்ப்ரூவ்மெண்ட். எந்தெந்த சிம்மராசிக்காரர்கள்லாம் தொழில் நடத்த வேண்டாம், தொழிலை மூடி விடலாம், தொழிலில் மேன்மை இல்லை அப்படின்னு எல்லாம் நினைத்தார்களோ, திரும்பவும் தூசி தட்டி அந்த தொழிலை நடத்தி நிறைய வாடிக்கையாளர்களையும் நிறைய பார்வையாளர்களையும் தங்கள் பக்கம் ஈர்க்கக்கூடிய அமைப்பு. லாபம் அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வரும். அதுவும் பிரச்சனை இல்லாத, டென்ஷன் இல்லாத ஒரு லாபம் அப்படிங்கிறது வரும். ஏன்னா ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை இனி மீண்டும் குரு பார்க்க தொடங்கி விடுவார். இப்போ நம்ம எங்க கவனமா இருக்கணும் அப்படின்னா, எட்டாம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியிலிருந்து நிவர்த்தி அடைந்து விட்டார். அப்போ அந்த எட்டாம் இடம் கொடுக்கக்கூடிய கொஞ்சம் தோல்வியாக இருந்தாலும் அவமானமாக இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்கள் எவ்வாறு தவிர்ப்பது? இதுல என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு நான்காம் அதிபதி உங்களுடைய அம்மாவை குறிக்கிறது, சூரியன் உங்களுடைய தந்தையை குறிக்கிறது. இந்த கூட்டணி தனுராசி மண்டலத்துக்குள் வந்து செவ்வாய் சாட்டானை பார்க்கிறார். அப்போ உங்களுடைய பெற்றோர்களுக்கும் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, இதெல்லாம் எங்கள் வீட்டில் த்ரூ அவுட்டாக இருக்குதுண்ணே அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் இது காலகட்டங்களில் கொஞ்சம் ஒரு நூல் ஜாஸ்தியாக காணப்படும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய டிசம்பர் மாதத்துக்குண்டான பலன்கள் என்ன, என்னென்ன மாற்றங்கள் என்பதை இப்பொழுது விவரமாக பார்ப்போம். சிம்மராசியை எடுத்துக்கொள்வோம். டிசம்பர் மாதம் நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இவர்களுக்கு இருக்கிறது. ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படிங்கிறத அந்த பதிவின் முடிவில் நான் சொல்கிறேன். முதல்ல ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, ராசியாதிபதி, ராசிக்கு யோகாதிபதி சூரியன் செவ்வாய், இந்த ரெண்டு கிரகமுமே இவர்களுக்கு ஐந்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில், நாலாம் வீட்டில் சூரியன் செவ்வாய் இருக்கும் பொழுது நிஷ்பலம், பதினொன்னாம் வீட்டை பார்க்கிறது ஐந்தாம் வீட்டுக்கு போன பிறகு. அப்போ அந்த பதினொன்னாம் வீடுங்கிறதே இவர்களுக்கு அது லாபஸ்தானமாக வருகிறது. இப்போ மார்கழி மாசத்தில் சூரியன் வந்து இந்த வீட்டில் அமரும் பொழுது இது குரு சூரியன் பார்வை சிவராஜ யோகமாக, அது ஐந்தாம் இடம் பதினொன்னாம் இடம். பிறகு புதன் அங்கு வந்து அமரும் பொழுது ஐந்து பதினொன்று பரிவர்த்தனை யோகமாக. இப்போ பதினொன்னுங்கிறது லாபம். இப்போ பூரணமான லாபம், அதுவும் எப்படின்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிம்ம ராசிக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதுவும் எப்படின்னா இவர்களால் லாபம், இவர்களுடைய வார்த்தைகளால் லாபம், இவர்களுடைய தொழில் மூலம் லாபம், பயணம் மூலம் லாபம், இது எல்லாமே இவர்களுக்கு ஏற்படும். இதை தவிர இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் லாபம், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இடம் வாடகைக்கு போகலை, பூர்வீகத்தில் இருந்த இடம் வரலை, எங்கள் அப்பாவுடைய ப்ராப்பர்ட்டி எனக்கு வரலை, இப்படின்னெல்லாம் யாரெல்லாம் இது நாள் வரை வருத்தப்பட்டார்களோ, இந்த லாபத்தை வச்சு நான் இவ்வளவு கடனை அடைக்கணும், அதன் பிறகு இருக்கக்கூடிய அந்த அமௌண்ட்டை வச்சு நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், இல்லை ஒரு எக்யூப்மெண்ட் வாங்கணும், இல்லை ஒரு வெளிநாட்டு பயணத்துக்கு போகணும், அங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா அவ்வளவு பிரச்சனைகளில் சிம்மராசிக்காரர்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இது அவ்வளவுத்துக்குமே ஒரு தீர்வு இந்த டிசம்பர் மாதம். நான்கு கிரகங்கள் லாபஸ்தானத்தை பார்ப்பதனால் கண்டிப்பாக அவரவர் சூழ்நிலையை அனுசரித்து அதற்குண்டான லாபம் அப்படிங்கிறது அவர்களுக்கு வரும். அதனை பத்திரமாக அவர்கள் உபயோகிப்பது அவர்களின் கையில் தான் இருக்கிறது. இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி நான்காம் வீட்டில், அப்போ ரெண்டாம் அதிபதி நான்காம் வீட்டுக்கு போகிறது. நான்காம் வீட்டில் சுக்கிரன் இருந்தால் சாஸ்திரங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா அதற்கு பெயர் சுகவாசி யோகம்.
அப்போ இங்கு ஜீவனாதிபதி ஜீவனத்தை பார்க்கிறது, பத்தாம் அதிபதியும் பதினொன்னாம் அதிபதியும் சேர்ந்து பத்தாம் வீட்டை பார்க்கிறது. தொழில் மூலமாக ஒரு நிகரற்ற இம்ப்ரூவ்மெண்ட். எந்தெந்த சிம்மராசிக்காரர்கள்லாம் தொழில் நடத்த வேண்டாம், தொழிலை மூடி விடலாம், தொழிலில் மேன்மை இல்லை அப்படின்னு எல்லாம் நினைத்தார்களோ திரும்பவும் தூசி தட்டி அந்த தொழிலை நடத்தி நிறைய வாடிக்கையாளர்களையும் நிறைய பார்வையாளர்களையும் தங்கள் பக்கம் ஈர்க்கக்கூடிய அமைப்பு. லாபம் அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வரும். அதுவும் பிரச்சனை இல்லாத, டென்ஷன் இல்லாத ஒரு லாபம் அப்படிங்கிறது வரும். ஏன்னா ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை இனி மீண்டும் குரு பார்க்க தொடங்கி விடுவார். இப்போ என்ன ஆகும்னா, உங்களுக்கு லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் இவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த டென்ஷன் அப்படிங்கிறது இருக்காது. மாறாக ஒரு ஆக்டிவ் மோடில் உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய விதத்தில் இந்த அனைத்து விஷயங்களும் வந்து அமையும். ராசியில் கேது இருப்பதனால் உங்களுக்கு எல்லா விஷயங்களை பற்றியும் ஒரு நல்ல ஞானம், ஈஸ்வர சித்தம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதாவது நிறைய விஷயங்களை நம்ம சொல்லி அந்தந்த விஷயங்கள் நடக்காமல் போய்விட்டது. இனி நீங்கள் எதையுமே சொல்லாமல் வெற்றியை மட்டும் வெளியே கொண்டு வந்து காண்பிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இது காலகட்டங்களில் சிம்ம ராசிக்காரர்கள் பெறுவார்கள். இப்போ நம்ம எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னா, எட்டாம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியிலிருந்து நிவர்த்தி அடைந்து விட்டார். அப்போ அந்த எட்டாம் இடம் கொடுக்கக்கூடிய கொஞ்சம் தோல்வியாக இருந்தாலும் அவமானமாக இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்கள் எவ்வாறு தவிர்ப்பது? இதுல என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு நான்காம் அதிபதி உங்களுடைய அம்மாவை குறிக்கிறது, சூரியன் உங்களுடைய தந்தையை குறிக்கிறது. இந்த கூட்டணி தனுராசி மண்டலத்துக்குள் வந்து செவ்வாய் சாத்தானை பார்க்கிறார். அப்போ உங்களுடைய பெற்றோர்களுக்கும் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, இதெல்லாம் எங்கள் வீட்டில் த்ரூ அவுட்டாக இருக்குதுண்ணே அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் இது காலகட்டங்களில் கொஞ்சம் ஒரு நூல் ஜாஸ்தியாக காணப்படும். இந்த இடத்துல என்னன்னா, உங்களுடைய பேரண்ட்ஸை வந்து குரு பார்க்கிறார். உங்களுடைய லைஃப் பார்ட்னர்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அப்போ கொஞ்சம் நிதானம், கொஞ்சம் அமைதி. ஒருத்தங்க பேசும்போது இன்னொருத்தங்க கொஞ்சம் அமைதியாக இருந்தால் இந்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கட்டுப்பட்டு விடும்.
இதையும் தவிர வியாழக்கிழமைகளில் சித்தர்கள் வழிபாடு, மகான்கள் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு, குறிப்பா சனிக்கிழமைகளில் தொடர்ச்சியாக ஆஞ்சநேயர் நரசிம்மர் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய அடிவயிறு, வயிறு பகுதிகள் இதிலெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல், பயணத்தின் மூலம் தோல்விகள் வராமல் நீங்கள் பத்திரமாக பாதுகாக்கப்படுவீர்கள். சிம்மராசி சகோதரிகளை எடுத்துக்கிட்டோம்னா கணவனை குறிக்காட்டக்கூடிய செவ்வாய்க்கும் ஏழாம் இடத்துக்கும் குரு பார்வை இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் எதுவும் பிரச்சனைகள், அதாவது ஒரு பேச்சுவார்த்தை இல்லாமல் நீங்கள் பாதுகாத்து கொண்டால் அதுவே போதுமானது. மற்றபடி உங்களுடைய கணவன் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. குழந்தைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதத்தின் செகண்ட் ஹாஃப் அவர்களுக்கு கல்வியில் கூடுதல் கவனம், ஈர்ப்பு, அதன் மூலம் வெற்றி அப்படிங்கிறதும் கண்டிப்பாக ஏற்படும். சிம்மராசி வயதில் மூத்த நபர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வாக்கிங், ஃபிட்னஸ் போன்ற விஷயங்களை எடுத்துக்கொள்வது, இயற்கை வைத்தியங்களை எடுத்துக்கொள்வது, உடல் உபாதைகள் இருந்து ரொம்பவும் ஸ்பீடாக நீங்கள் வெளியே வர முடியும். உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கண்டிப்பாக மார்கழி மாதம், அதாவது டிசம்பர் மாதம் பதினாறு தேதிக்கு பிறகு ஒரு நல்ல சமாதானம், ஒரு திருப்தி, ஒரு அனுகூலம் என்பது நிச்சயமாக ஏற்படும். இப்போ நம்ம பார்த்த இந்த பலன்களுக்கு உண்டான கிரக நிலைகளை எடுத்துக்கொண்டால், நாம் இவ்வளவு நேரம் பார்த்த பலன்கள் எல்லாமே கிரக மாற்றங்களின் அடிப்படையில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த தேதியில் எந்தெந்த வீட்டுக்குள் செல்கிறது என்பதை இப்பொழுது காண்போம். டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி குரு என்ற கிரகம் வக்ர நிலையில் மிதுன ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி இது நாள் வரை விருச்சிக ராசி மண்டலத்தில் ஆட்சியாக இருந்த செவ்வாய் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி விருச்சிக ராசி மண்டலத்துக்குள் புதன் வந்து புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது மதன கோபால யோகமாக மாறுகிறது. டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியன் என்ற கிரகம் மார்கழி மாதத்தின் தொடக்கத்தில் தனுர் ராசி மண்டலத்துக்குள் செல்கிறது. டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதத்தின் கடைசி, அதாவது முப்பது தேதி அளவில் புதன் என்ற கிரகமும் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. நண்பர்களே, மேலும் பல அரிய காணொளிகள் தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.